ஹை கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிரிக்கெட் பேட் ரெடி பண்ண போகிறோம். சின்ன பசங்க கேட்டாங்க, அதனால் ரெடி பண்ணலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மரக்கட்டை எடுத்துக்கிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக அது உடஞ்சி இருந்துச்சு. அதனால் அந்த பீஸெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன் நீட்டாக. அப்போ தான் நம்ம கிரிக்கெட் பேட் நல்லா நீட்டாக கிரைண்ட் பண்ணி பண்ண முடியும். அதனால் அதை கட் பண்ணிட்டு இப்போ ஹேண்டில் மார்க் பண்ணிக்கிறேன். ஹேண்டில் வந்து சென்டராக மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கிட்ட ஹாஃப் இன்ச்சு அங்கிட்ட ஹாஃப் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டேன். அவங்க திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக மார்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து அதை நேராக கட் பண்ணிக்கலாம். பார்த்து கட் பண்ணுங்கள் சேஃபாக. அதை வந்து நேராக இங்கிட்டு நேர் பக்கமாக கட் பண்ணிட்டு அப்புறம் ஆப்போசிட் சைடு அந்த இதை பிச்சு எடுக்கிற மாதிரி இன்னொரு சைடும் கட் பண்ணிட்டா வேலை முடிஞ்சிச்சு. சரி, அதனால் அதை வைஸில் வச்சு லாக் பண்ணி அதை அப்படியே அந்த இது ரம்ப வச்சே ஃபுல்லாக வெட்டிட்டேன். பார்த்து வெட்டுங்க, நான் வெட்டும்போது லைட்டாக கொஞ்சம் பதம் பார்த்துட்டேன், அதனால் கொஞ்சம் சேஃபாக வெட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இதை பிச்சு எடுத்துகிட்டு உடச்ச பீஸை எடுத்துகிட்டு ஃபுல்லாக அதை வந்து திக்னஸ் லைட்டாக கேர்வாக கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து அதை கொஞ்சம் முன்னாடி இருக்கிறத கொஞ்சம் கூர்மையாக அதை வந்து செதுக்கி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கொஞ்சம் கேர்வாக கிரைண்ட் பண்ணோம், அதுக்காக ஃபுல்லாக மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து கிரைண்டிங் பண்ணும்போது ஃபுல்லாக அதை கிரைண்டிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி இருக்க கேர்வை லைட்டாக பேட்ச் பண்ணி கிரைண்ட் பண்ணுறோம். ரெண்டாக கட்டிங் மிஷின் இருக்குது, அதனால் நான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட கட்டிங் மிஷின் இல்லைன்னா கொஞ்சம் அருவா வச்சு கூட மெதுவாக நல்லா கொஞ்சம் வெட்டி சீவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு பேப்பர் வச்சு தேய்ச்சா போதும். ஃபஸ்ட்டு அந்த திக்னஸ் குறைக்கணும், ஏன்னா அது வந்து ரொம்ப திக்காக இருக்குது. அதனால் நம்ம திக்னஸ் குறைக்கிறத ஃபஸ்ட்டாக ரெடி பண்ணுவோம். மேலே வந்து ஃபுல்லாக திக்னஸை நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு அப்புறம் உள்பகுதி அந்த நம்ம கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா மார்க்கிங்கு, அதுக்கேற்ற மாதிரி லைட்டாக பள்ளம் வர மாதிரி வச்சு ஃபுல்லாக மார்க் பண்ணால் வேலை முடிஞ்சிச்சு. பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கிறதையும் ஃபுல்லாக இப்போ கிரைண்டிங் பண்ணிடுவோம். நல்லா திக்னஸை பார்த்துக்குங்க. அதை நல்லா ஃபுல்லாக அதில் வந்து ரெண்டு ஹோல் இருக்குது, ஆணி அடிச்சிருப்பாங்க போல் அந்த குச்சியில். அதை வந்து நம்ம கடைசியாக பேட்ச் ஒர்க் பண்ணி அதை இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடுத்த பக்கம் திருப்பி பார்த்திங்கன்னா உள்ளே கொஞ்சம் பள்ளம் கேட்டாங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் டென்னிஸ் பால் விளாட்றாங்க, அதனால் கொஞ்சம் வேகமாக அடித்தா போகிற மாதிரி. சரி, அந்த பள்ளத்தை கொஞ்சம் நம்மளால் நல்லா கிரைண்டிங் பண்ணிக்கலாம். பள்ளமாக லைட்டாக நல்லா ஃபுல்லாக வச்சு கிரைண்டிங் பண்ணிட்டேன். பார்த்து வச்சுங்க, கட்டிங் மிஷின் லைட்டாக சூடாகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை தேய்க்க முடியல, புகையாக கிளம்புதுங்க. நல்லா கொஞ்சம் மாஸ்க் போட்டுக்கிட்டால் கொஞ்சம் சேஃபு. நான் வந்து சாண்ட் பேப்பர் போட்டு தான் போட்டிருக்கேன். 50ஆம் நம்பர் இது போட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் கிரைண்டிங் பண்ணலாம். அது வந்து திக்னஸ் பேட் எவ்வளோ கொண்டு வந்தீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொண்டு வாங்க. நான் வெட்டும்போது பார்த்திங்கன்னா ஹேண்டில் லைட்டாக கிராஸாக வெட்டிட்டேன். அதை வந்து ஆப்போசிட் சைடாக கொஞ்சம் கிரைண்டிங் பண்ணி அதை நேர் பண்ணிக்கலாம். ஆப்போசிட் சைடு கொஞ்சம் கிரைண்டிங் பண்ணால் அது நேராகிடும். அதனால் அதை கிரைண்டிங் பண்ணிட்டு கொஞ்சம் நேர்படுத்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஹேண்டிலுக்கு மேலே கொஞ்சம் அந்த நூல் சுற்ற போகிறோம், அதை வந்து வெளியே வராமல் இருக்க கொஞ்சம் பபுள் மாதிரி வச்சு அதை திக்னஸ் மட்டும் கொஞ்சம் அப்படியே வச்சுக்கலாம். அப்புறம் உள்ளே இருக்க ஹேண்டில் நம்ம சதுரமாக இருக்குது பார்த்திங்களா, அதை நல்லா வளைவாக இருக்க மாதிரி நல்லா 4 கார்னரையும் நல்லா வச்சு தேய்ச்சி அதுக்கு மேலே இருக்க ஷார்ப்பான எட்ஜஸ் பூரா அதை தேய்ச்சா வேலை முடிஞ்சிச்சு. கொஞ்சம் பார்த்து நல்லா சேஃபாக அதில் வந்து கொஞ்சம் நைஸாக இருக்க பேப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்க்க கை வைக்கணும் வலுவலுன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேட்ச் ஒர்க் சொன்னால ஆணி அடிச்சிற ஹோலை பேக் பண்ணலாம். ஃபெவிக்கால் போட்டு ஃபஸ்ட் நல்லா கொஞ்சம் ஃபெவிக்கால் போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆப்பு குச்சி மாதிரி எடுத்து அதுக்கும் கொஞ்சம் கம்மு வச்சுட்டு மேலே வச்சு ஃபுல்லாக அடிச்சு விட்ருவோம். இங்கிட்ட அடித்தா அங்கிட்ட ஃபுல்லாக வர மாதிரி, அப்போ தான் அது பேக் ஆகும். அதனால் இங்கிட்ட அடித்தா அங்கிட்ட வர மாதிரி நல்லா பேக் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு குச்சி எடுத்து நல்லா ஃபுல்லாக ஃபெவிக்கால் தடவி அதையும் வச்சு பேக் பண்ணிட்டேன். வந்து ஃபுல்லாக உடச்சி விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மீதி இருக்க ஃபெவிக்காலையும் அதிலே மேலே வச்சு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி விட்டேன்.
அதுக்கப்புறம் ஒரு சின்ன கத்தி எடுத்து அந்த இது மேலே நீட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை சும்மா வெட்டி விட்ருங்க, பார்த்து விட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃபெவிகால் எடுத்து அந்த ஹோல் மேலேயே போட்டு சாடஸ்ட் இருக்கும், அதாவது நம்ம கிரைண்டிங் பண்ணும்போது தூள் வந்துச்சு பார்த்தீங்களா, அதை வச்சு அதை மேலே கடைசியில் பேட்ச் பண்ணிக்கலாம். வந்து ஃபுல்லாக நல்லா வச்சு அதை நல்லா பேக் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பேட்ச் பண்ண இதுக்கு பார்த்தீங்களா அந்த இது சாடஸ்ட்டு கொஞ்சோண்டு எடுத்து கொட்டி ஃபுல்லாக நல்லா தட்டி விட்டு ஃபுல்லாக அந்த ஃபெவிகாலோட கலக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கலந்துட்டு அப்படியே பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு கலவை மாதிரி ஆயிரும். அது மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓட்டையில் போட்டு மூடினிங்கன்னா அது வந்து ஒரு கம் மாதிரி மாதிரி அந்த ஹோலை ஃபுல்லாக அடைச்சிரும். பார்த்திங்கன்னா அந்த ஹோல் இருக்க இடமே தெரியாது. ஃபெவிகாலை போட்டு கொஞ்சம் அந்த கம்மை போட்டு தடவி ஃபுல்லாக மேலே போட்டு அப்ளை பண்ணிடுங்க. ஃபெவிகால் இருக்க அதாவது அந்த ஹோல் இருந்த இடமே தெரியாது. கடைசியில் அந்த மேலே இருக்கட்டும், எக்ஸஸாக இருக்கட்டும், அதை மேலே அப்படியே கிரைண்டிங் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஃபுல்லாக நூல் சுற்ற போகிறோம். நூல் சுற்றுறதை நம்ம இது பண்ணிக்கலாம். ஃபுல்லாக அதை வந்து ஃபுல்லாக எப்படி இருக்கோ அது மாதிரி ஃபுல்லாக நூல் சுற்றலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து ஒரு நாட்டை போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நாட்டு போட்டு கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கீழேருந்து ஒரு சின்ன நாட்டு போட்டு ஃபுல்லாக நூல் சுற்ற ஸ்டார்ட் பண்ணுவோம். கொஞ்சம் டைட்டாக சுற்றுங்க, ஃபெவிகால் யூஸ் பண்ணிக்கோங்க அப்பப்போ, அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு not போட்டு நான் வந்து ஒரு 4-5 சுற்று சுற்றுனதுக்கப்புறம் தான் ஃபெவிகாலே போட்டேன். 4-5 சுற்று சுற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபெவிகால் அப்ளை பண்ணிக்கிட்டேன். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே ஃபெவிகால் போட்டிங்கன்னா கையிலெல்லாம் ஒட்டி ஃபுல்லாக ஒட்டிடுது. அதில் ஒரு 2-3 சுற்று சுற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபெவிகால் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சுற்ற சுற்ற ஒரு கைக்கு மேலே வந்ததுக்கப்புறம் ஃபெவிகால் போட்டு போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ வந்து கைக்கு வராது. அதனால் அப்படியே போட்டு அதை பண்ணிக்கலாம். ஃபுல்லாக அப்படியே அது மேலே ஃபெவிகால் தடவினா தான் அது நல்லா வலுவலுன்னு வருது. அதனால் ஃபுல்லாக மேலே ஃபெவிகால் கொஞ்சம் ஃபுல்லாக ஊற்றி தடவிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நூல் ஃபுல்லாக மேலே வரைக்கும் சுற்றிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எக்ஸஸாக அந்த மீதி ஸ்டார்ட் பண்ண நூல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை அப்படியே எடுத்துருவோம். அது நமக்கு தேவையில்லை, அதனால் கையில் மாட்டோம், அதனால் அதை எடுத்துருவோம். நல்லா காய வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அந்த இது பண்ணோம்ல, அதை வந்து ஃபுல்லாக சாண்ட் பேப்பர் வச்சு தேய்ச்சிருவோம். அந்த பேட்ச் ஒர்க் பார்த்தோம் இல்லையா, ஃபுல்லாக நம்ம சாண்ட் பேப்பர் வச்சு நல்லா பாலிஷாக இருக்க மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சிருவோம். நல்லா ரெண்டு சைடும் நல்லா போட்டு ஃபுல்லாக எல்லாம் சின்ன பேப்பர் வச்சு நைஸாக தேய்ச்சிருங்க எல்லாம். அவ்வளோதான். அந்த எட்ஜஸ் எதுவும் இல்லாமல், ஏன்னா சின்ன பசங்க விளாட்றாங்க, அதனால் எட்ஜஸ் எதுவும் இல்லாமல் தேய்ச்சிருங்க. இதுதான் ஃபைனல் லுக்கு, பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக பேட் ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ பண்ணலான்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது வரைக்கும் பை பாய்.